சத்தீஸ்கரில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் தாக்கியதில் 25 சிஆர்பிஎஃப் வீரர்கள் பலியானார்கள். அவர்களில் 4 பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். அவர்களில் ஒருவர்தான் சேலம் மாவட்டம் வீரகனூர் அருகே உள்ள நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த திருமுருகன். சொந்த ஊருக்கு கொண்டுவரப்பட்ட திருமுருகனின் உடலுக்கு தென் பிராந்திய ராணுவ நலத்துறை உதவி ஆணையாளர் ரவீந்திர பிரசாத் தலைமையில் இறுதி ராணுவ மரியாதை செலுத்தப்பட்டு அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன், மாவட்ட ஆட்சியர் சம்பத் ஆகியோர் திருமுருகனின் உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தி தமிழக அரசின் நிவாரண உதவித்தொகையான 20 லட்சத்திற்கான காசோலையை திருமுருகனின் மனைவி செல்வியிடம் வழங்கினர். பின்பு அங்குள்ள இடுகாட்டிற்கு திருமுருகனின் உடல் கொண்டு செல்லப்பட்டு ராணுவ மரியாதையுடன் 21 குண்டுகள் முழங்க உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜ், கெங்கவல்லி சட்டமன்ற உறுப்பினர் மருதமுத்து உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு திருமுருகனின் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். 18 ஆண்டுகளுக்கு முன்பு குடும்ப வறுமையால் ராணுவத்தில் திருமுருகன் சேர்ந்ததாகவும் தற்போது அவரது இழப்பு வேதனையாக இருந்தாலும் நாட்டுக்காக திருமுருகன் உயிரிழந்தது பெருமை அளிப்பதாகவும் நாட்டில் தீவிரவாதத்தை ஒழிக்க அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருமுருகனின் உறவினர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.